ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss 8 Tamil. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரொமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இன்னைக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதை பற்றின ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ ஆரம்பமானதா பிக் பாஸ் தமிழுக்கான ஷூட் அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா பிக் பாஸ் சீசன் 4 கண்டஸ்டண்ட்டாக போனாங்கல்ல, அவங்க கமல் சார் இல்லாமல் எப்படி ஹோஸ்ட் என்ன அப்படிங்கிறதை பற்றி வனிதா முதல் சொல்லியிருந்தாங்க. அடுத்து அர்ச்சனா வந்து மனம் திறந்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து ஒரு நடிகை, மலையாள நடிகை, இப்போ கரண்ட்டாக போகக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட், அதாவது பிக் பாஸுக்கு போக போகிறார் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் இருக்குது, ரூமர்ட் லிஸ்ட்டில். ஸோ அவங்கக்கிட்ட ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்துடைய உண்மைத்தன்மை என்ன, எந்த லெவலுக்கு போகுது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடுத்து பிக் பாஸில் இருக்கிற உள்ளே இருக்கிற பிரபலங்கள் உள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி வாயை திறக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ரூல். அதாவது நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது, இல்லை போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது, நீங்கள் ரியாக்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான். போகிறேன்னு குறிப்பாக வந்து சொல்லக்கூடாது, அவ்வளோதான். போகக்கூடாது இல்லை போக மாட்டேன் அப்படின்னு கூட சொல்லுங்கள். ஏன்னா போன சீசனில் ஒரு விஷயம் நடந்தது. ஸோ நிறைய பேர் வந்து பிரபலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் இப்போ இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ மொதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கான ப்ரொமோ ஷூட் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிந்து விட்டது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேற்று இன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஷூட் வந்து முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேசியிருந்தோம். அதற்கேற்ற மாதிரியே சூப்பராக ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட்டு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு மார்னிங்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்பாட்டை வந்து செலக்ட் பண்ணி, ஸோ ஹோஸ்ட் சேஞ்சுக்கான எல்லா விஷயங்களும் வந்து பேட்டர்னில் வந்து ஃபாலோ பண்ணி ஒரு இடத்தில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஷூட்டா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம்டாக தெரியல, அதை பற்றின எந்த அப்டேட்டும் இல்லை. பட் அவருடைய காஸ்டியூம் வந்து பார்க்கும் பொழுது இது மேபி பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஷூட்டாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஓகேங்களா? ஏன்னா அவர் ஷூட் பண்ணிட்டு வெளியே வரும் பொழுது தாத்தா பாட்டியெல்லாம் வந்து கை காட்டி ஆடினாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டினாப்புல விஜய் சேதுபதி அப்படியே பவுன்சர்ஸ்லாம் கூட்டு நடந்து வரும் பொழுது அந்த லெவலுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஆனால் ஷூட்டிங் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரியில் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அடுத்த படம் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு தமிழில் டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அவர் பண்ணுறதெல்லாம் web series, Hindi web series தான், சரிங்களா? அதனால் இங்கே வந்து எதுவும் கரண்ட்டாக கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ மேக்ஸிமம் அதை நம்ம டீகோட் பண்ணும் பொழுது பிக் பாஸ் தமிழுக்கான ஷூட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. ஓகேங்களா? ஆனால் 5-6 மணி நேரம் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2 நாளாகவே புதுச்சேரி தான் இருந்திருக்காப்புல. நேற்றும் இருந்திருக்காரு, இன்றைக்கும் இருந்திருக்காரு. இன்னைக்கு ஷூட் முடிஞ்சிறதுக்கு முன்னாடி, அதாவது காலையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டை வந்து முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து புதுச்சேரி உடைய ஆளுநர், துணை ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காரு. ஓகேங்களா? அவர்கிட்ட போய் ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு, மீட்டிங் போயிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இன்றைக்கி பெரும்பாலும் ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு, 5-6 வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால ஸோ பிக் பாஸ் ப்ரொமோ சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு வாரம் எடிட்டிங் டேபிளில் வச்சு கரைச்சி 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 கரைச்சின்னு வெட்டினாலும் செப்டம்பர் முதல் வாரம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான முதல் ப்ரமோ வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஓகே, விஜய் சேதுபதி அவருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், ஆள் வந்து ரொம்ப ட்ரிம்மாக அழகாயிட்டார் பார்க்குறதுக்கு. மொதல் வந்து மகாராஜா வரதுலாம் ஒட்டம்பு சும்மா வெயிட்டு பயங்கரமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது ஹேண்ட்ஸமாக சூப்பராக வந்து இருக்கார் பார்க்குறதுக்கு. அந்த பியர்ட் ஷேப்பாக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ என்ன டைலாக் சொல்ல போகிறாரு, இந்த சீசனுக்கான டேக்லைன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப உங்களை மாதிரி நானும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுவோம், இன்னும் இவ்வளோ தூரம் தாண்டியாச்சு, இன்னும் ஒரு 3-4 நாள் தானே, வெயிட் பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு அப்டேட். ஓகேங்களா? அடுத்து ப்ரொமோ ஷூட் நடந்த பிறகு ஐ லோகோ தனியாக வருமா, ப்ரொமோ ஷூட் தனியாக வருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கும் பொழுது ஐ லோகோ ரிவீல் தான் வரும். அது எவ்வளோ சீக்கிரம் எடிட் பண்ணி முடிஞ்சு இந்த மந்த் எண்டுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ எடுத்துட்டாங்க. அதாவது ஐ லோகோ ரிவீல் ப்ளஸ் அவருடைய ப்ரொமோ ரெண்டுமே முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த ஐ லோகோக்கான வேலைகள் அதெல்லாம் ஏற்கனவே பண்ணி வச்சுருப்பாங்க பிக் பாஸ் டீம்லேருந்து. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சும்மா அப்படியே நடந்து வந்துட்டு அப்படியே கை காமிச்சிட்டு பிக் பாஸ் 8க்கான லோகோ வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி வரும், அவ்வளோதான். அது எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அவர் வரப்போகிறாரு, இன்றைக்கி எடுத்துருப்பாங்க ஷூட்டை, க்ரீன் ஸ்க்ரீன் ரிமூவ் பண்ணிவிட்டு முன்னாடி வந்து இதை வச்சுட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ செப்டம்பர் 1க்குள்ளே வந்துடும், ஆகஸ்ட்டுக்குள்ளேயே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஐ லோகோ. ஆனால் ப்ரொமோ வந்து செப்டம்பர் முதல் வாரம் தான் அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து அப்டேட். அடுத்து ரியாஸ் கான், மலையாளம் ஆக்ட்ரஸ் ரேவதி சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, இவர் வந்து அப்சீனாக வந்து பேசினார் என்கிட்ட, நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு ரியாஸ் கான் வந்து சும்மா பயந்துட்டு உள்ளே வந்து இல்லாமல் அவரே வெளியே வந்துட்டு யார்கிட்ட பேசின சொல்லு, கால் இருக்கா, ரெக்கார்ட் பண்ணியிருக்கியா, அதை எடுத்து போடு, நான்லாம் அப்படி கிடையாது, என் பையன் பொண்டாட்டி என் பையன்லாம் வந்து பார்த்தோன்னா வேறு லெவலு, ஷாரிக்கு உமாரியாஸ் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க எனக்கு, சும்மா நீங்கள் வந்து லைம் லைட் வரணும் அப்படின்றதற்காக என் பேரை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து மலையாளம் ஆக்டர் சித்திக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, ரியாஸ் கான் பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரியாஸ் கான் வந்து இறங்கி அடிக்கிற மாதிரி, டேய் நான் ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கிட்டாப்புல. ஆனால் பிக் பாஸ்க்குள்ளே வரணும்னா இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். ஏன்னா இதுதான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க ஒரு கான்ட்ரவர்சி. மீரா மிதுன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தான் என்ன சொல்கிறது, அங்கேருந்து ஆட்கள்லாம் போய் இவிபி செட்டுக்குள்ளே தான் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி தான் வந்து பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு கேஸில் அவங்க மேலே இருந்தால் பிக் பாஸ் ஈஸியாக வந்து போயிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அதனால் ரியாஸ் கானுக்கு இந்த வட்டம் கதவு திறந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று, பிக் பாஸ் இவிபியில் தானே நடக்கும், செட்டு போட்டு இவங்க பாண்டிச்சேரி போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏங்க கமலஹாசன்னா இவிபி, விஜய் சேதுபதி தான் பாண்டிச்சேரி அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்களேன். எங்கே நடந்தால் என்னங்க, சீக்கிரம் ப்ரோமோ வந்தால் சரி தானே அப்படின்ற மாதிரி தான். அடுத்து நம்ம அர்ச்சனா, அன்பு ஜெயிக்க நம்புறியா அப்படின்ற மாதிரி சொன்னவங்க இப்போ ரீசெண்டாக வந்து திருப்பி பிக் பாஸ் பற்றி வாயை திறக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் லைஃப் ஆஃப்டர் பிக் பாஸ் நீங்கள் வந்து அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி வேறு லெவலில் போயிட்டுருக்கீங்க. திருப்பி நீங்களே வாயை கொடுத்து ஏதாவது பேசுனீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களை நோண்டி நீங்கள் தானே இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதனால் அர்ச்சனாக்கா உங்ககிட்ட ஒரு தாழ்மையான கருத்து என்னென்னா, பிக் பாஸ் பற்றி இனிமேல் வந்து பேசாதீங்க. ஏன்னா பிக் பாஸில் நீங்கள் வில்லி தான், பிக் பாஸில் உங்கள் கேரக்டர் வந்து பேடு தான், பிக் பாஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதெல்லாம் தவறு தான் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே பேசியாச்சு. இவ திருப்பி வந்துட்டு அன்பு ஜெயிக்க நம்புறேன், நான் சும்மா சாதாரணமாக சொன்னேன், அதை எடுத்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பரப்பி விட்றாங்க. நான் எது போன வீடியோ போட்டாலும் கீழே வந்து அன்பு ஜெயிக்க நம்புறியான்னு போடுறாங்க. அதாவது ஒரு விஷயம் சொல்லும் பொழுது ஆடியன்ஸை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கிறப்ப மொதல் மரியாதை கொடுத்து பேசுங்க. அவன் போடுறான், அவன் போடுறான், அவன் போடுறான்னா அவன் இல்லைன்னா நீங்கள் இல்லை அந்த டைமில், சரியா? எவன் போடுறான்னு சரி, மொதல் ஒருத்தன் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறான் இல்லை கமெண்ட் பண்ணுறான் அப்படின்னா மொதல் வந்து ஓகே அவன் பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, பட் நம்ம அதை கண்டுக்காமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணால் பரவாயில்ல. இன்னமும் நீங்கள் வந்து பிக் பாஸில் இருக்கிறது நீங்கள் நியாயப்படுத்துறீங்க அப்படின்னா அது வந்து முடியாது. நீங்கள் ஆஃப்டர் பிக் பாஸ் பயங்கரமாக பண்ணிட்டீங்க, உங்களுடைய அந்த நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு ஆஃப்டர் பிக் பாஸ் உங்களுக்கு, அதெல்லாம் வந்து எதிர்கொண்டு வேறு லெவலில் பவுன்ஸ் பேக் ஆகிட்டீங்க, அதெல்லாம் ஓகே. பட் திருப்பியும் வந்து பிக் பாஸை நான் வந்து செஞ்சது அவங்க வந்து இப்படி போட்டானுங்க, கமல்ஹாசன் வந்து ஹோஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட அது ஓகே. பட் அவர்கிட்டே நான் வந்து சொல்லுவேன், அந்த மாதிரி அன்பு ஜெயிக்கும் நீங்கள் தான் சார் சொன்னீங்க அன்பே சிவத்தில் அப்படின்ற மாதிரி, அன்பு ஜெயிக்கும் நம்புறையா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லலை. அவர் சொன்ன பேட்டர்னே வேறு, ஓகேங்களா? நான் அதான் சொல்கிறேன், குதர்க்கமாக வந்து இப்போ வந்து பிக் பாஸை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு அப்படியே லைம் லைட் போனீங்களா அப்படியே வந்து பார்த்து டிசால்வ் ஆகிடுச்சு, அந்த ஹேட்டே வந்து இல்லை. இப்போ எல்லாம் வந்து வேலையை பார்க்க போயிட்டாங்க. திருப்பி நீங்கள் பிக் பாஸ் உள்ள இழுத்து எதுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி நீங்கள் லைம் லைட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிறதும் புரியல. அதனால் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டை பற்றி பேசுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி வேறு எந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்டேட் பற்றியும் இல்லை. ஸோ ஃபியூச்சர் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு, அடுத்து பாஸ்ட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட், ஏன்னா ப்ரொமோ ஒன்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மடம் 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 மடம்னு வந்துருங்க. யார் வரப்போகிறா என்ன அப்படின்ற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா ஆர்டிகலும் அப்டேட் ஆகும், டக்கு டக்குன்னு உங்களுக்கு அந்த அப்டேட் நான் வந்து தரேன், ஓகேங்களா? ஆனால் ப்ரொமோவும் ஐலோவும் வந்த பிறகு கண்டிப்பாக நிகழ்ச்சி சூடு பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். வரைக்கும்.